pf அக்கௌண்ட்டில் ஏற்கனவே இருந்த ஒரு ஆப்ஷனை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அது எந்த ஆப்ஷன் மற்றும் அந்த ஆப்ஷனை ஏன் ரிமூவ் பண்ணாங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் pf அக்கௌண்ட்டில் நேம், டேட் ஆஃப் பர்த் மற்றும் ஜெண்டர் இதை கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா மேனேஜுக்கு கீழே பேசிக் டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை யூஸ் பண்ணி தான் கரெக்ஷன் பண்ணிட்டு இருந்தோம். அந்த ஆப்ஷனை தான் இப்போ ரிமூவ் பண்ணியிருக்காங்க. எதுக்காக ரிமூவ் பண்ணாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த பேசிக் டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த் மற்றும் ஜெண்டர் இதை எடிட் பண்ணக்கூடிய வசதி இருக்கும். இந்த வசதியை யூஸ் பண்ணி உங்கள் pf அக்கௌண்ட்டில் நேம், டேட் ஆஃப் பர்த் மற்றும் ஜெண்டர் இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் அதை கரெக்ஷன் பண்ணிக்க முடியும். ஆனால் ரீசண்டாக pf அக்கௌண்ட்டில் வந்து ஜாயிண்ட் டிக்ளரேஷன் அப்படின்ற ஒரு புதிய ஆப்ஷனை ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதில் பல்வேறு டீட்டெயில்ஸை கரெக்ஷன் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டி இருக்கும். ஏற்கனவே இருந்த பேசிக் டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஆப்ஷனில் வந்து நேம், டேட் ஆஃப் பர்த் மற்றும் ஜெண்டர் இந்த மூணு டீட்டெயில்ஸை மட்டும்தான் கரெக்ஷன் பண்ண முடியும். ஆனால் இந்த ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஆப்ஷனில் வந்து name, date of birth, gender, father name, relationship, marital status, nationality போன்ற பல்வேறு டீட்டெயில்ஸை கரெக்ஷன் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் date of joining, date of leaving போன்ற சர்வீஸ் டீட்டெயில்ஸையும் கரெக்ஷன் பண்ண முடியும். pf அக்கௌண்ட்டை கரெக்ஷன் பண்ண வேண்டிய எல்லாமே இந்த ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மில் வந்துட்டதுனால பேசிக் டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஆப்ஷன்னால எந்த யூஸும் இல்லை. அதனால தான் பேசிக் டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஆப்ஷனை ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போ உங்கள் pf அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி செக் பண்ணீங்க அப்படின்னா பேசிக் டீட்டெயில்ஸ்க்கு பதிலாக ஜாயிண்ட் டிக்ளரேஷன் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் இந்த ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஆப்ஷனை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கான வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து பேசிக் டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஆப்ஷனை ஏன் ரிமூவ் பண்ணாங்கன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.